Good morning students. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் காந்தங்களின் அடிப்படை பண்புகள் பார்த்தோம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காந்த புலக்கோடுகளோட பண்புகள் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ காந்த புலக்கோடுகள் நம்ம ஏற்கனவே முதல் பாடத்தில் படிச்சிருக்கிறோம், மின் விசை கோடுகள் படித்தோம். அதே மாதிரி தான் இங்கேயும் காந்த புலக்கோடுகள் இருக்கும். அங்கே நேர் மின்னோட்டம் எதிர் மின்னோட்டத்துக்கு இடையே அந்த கோடுகள் வரையப்படும். இங்கேயும் வடமுனை தென்முனைக்கு இடையே அந்த கோடுகள் வரையப்படும். அதோட பண்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல காந்த புலக்கோடுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு அதாவது காந்தத்துக்கு வெளியே எப்படி இருக்கும்னா வடமுனையிலிருந்து தென்முனையை நோக்கி இருக்கும். ஒரு மூடப்பட்ட வளைகோடாக அதோட அமைப்பு இருக்கும். அதே மாதிரி காந்தத்துக்குள்ளே எப்படி இருக்கும்னா தென்முனையிலிருந்து வடமுனையை நோக்கி அமைஞ்சிருக்கும். இது காந்தத்துக்குள்ள. காந்தத்துக்கு வெளியே வடமுனையிலிருந்து தென்முனையை நோக்கி அமையும். காந்தத்திற்கு உள்ளே தென்முனையிலிருந்து வடமுனையை நோக்கி அமையும். அடுத்ததா இப்போ இந்த மூடப்பட்ட வளைகோடு சொல்லியிருக்கோம்ல, இதான் காந்தப்புல கோடுகள்னு சொல்கிறோம். இப்போ இந்த வளைகோடில் எந்த ஒரு புள்ளியில் காந்தப்புலத்தோட நம்ம திசையை அறியணுனாலும் அந்த புள்ளியில் ஒரு தொடுகோடு வரையணும். நம்ம ஒரு தொடுகோடு வரைஞ்சோம்னா அந்த தொடுகோடின் திசை தான் காந்தப்புலத்தின் திசையாக இருக்கும். அப்போ எளிமையாக நம்ம என்ன பண்ணிடலாம், எந்த ஒரு புள்ளியிலையும் காந்தப்புலத்தின் திசையை கணக்கிடலாம். அப்படி கணக்கிடுவதற்கு காந்தப்புல வளைகோடிற்கு எந்த புள்ளியில் நம்ம திசை கண்டுபிடிக்கணுமோ அந்த புள்ளிக்கு ஒரு தொடுகோடு வரையணும். அப்போ அந்த தொடுகோடு எந்த திசையை காட்டுதோ அதுதான் காந்த புலத்தின் திசையாக எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், இந்த கோடுகள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக ஒரு கோடுக்கும் இன்னொரு கோடுக்கும் இடைவெளி இருக்கும். அதே மாதிரி ஒரு கோடோட பாதையில் இன்னொரு கோடு உள்ளே வராது இப்படி, சரிங்களா? இப்படி வரவே வராது. இப்போ ஒரு கோடுகள் மற்றொரு கோடை எப்போதுமே என்ன பண்ணாது, வெட்டி கொள்ளாது. காந்தப்புல கோடுகள் எப்போதும் ஒன்றை ஒன்று வெட்டாது. அப்படி வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே ஒரு கண்டிஷன் நடக்கணும். ஏன்னா இந்த புள்ளியில் ரெண்டு கோடு வெட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த புள்ளியில் நான் ஒரு காந்த ஊசி வைக்கிறேன்னா அந்த காந்த ஊசி ஒரே நேரத்தில் வெவ்வேறு திசையை காட்டணும். நடைமுறையில் இப்படி காட்டுறதுக்கு சாத்தியமே இல்லை. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, காந்த விசைக்கோடுகள் எப்பொழுதும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக காந்த புலத்தின் வலிமைக்கு ஏற்றவாறு இந்த கோடுகளோட எண்ணிக்கை அமைஞ்சிருக்கும். கோடுகள் அதிகமாக நெருக்கமாக அமைஞ்சிருந்துச்சுன்னா காந்த புலத்தின் வலிமை அதிகமாக இருக்கும். கோடுகள் இடைவெளி விட்டு அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா காந்த புலத்தின் வலிமை குறைவாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக இந்த 4 பாயிண்ட்டை தான் என்ன சொல்கிறாங்க, காந்த புலக்கோடுகளோட பண்புகளாக சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காந்த பாயம்னா என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இதே மாதிரி மின் பாயம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, மின்புல பாயம்னு படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் முதல் பாடத்தில் எப்படிலாம் மின்னூட்டங்களை வச்சு படிச்சிங்களோ அதே மாதிரி இங்கே காந்த புலங்களை வச்சு தான் நம்ம படிக்கிறோம், சரிங்களா? ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ காந்த பாயத்துக்கான வரையறையை பார்க்கலாம். சரிங்களா? அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காந்த புலக்கோடுகள் இந்த மாதிரி இந்த திசையை நோக்கி செல்கிறது, நிறைய கோடுகள் செல்கிறது. இந்த கோடுகளுக்கு செங்குத்தாக நான் ஒரு பரப்பு எடுத்துக்கிறேன், ஏ அப்படின்னு சொல்லவே ஒரு பரப்பு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பரப்பானது புலக்கோடுகளுக்கு எப்படி இருக்குது? செங்குத்தாக அமைஞ்சிருக்கு. அப்போது வரையறை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட பரப்பிற்கு செங்குத்தாக செல்லும் கோடுகளின் எண்ணிக்கையை காந்த பாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏ என்கிற பரப்பிற்கு செங்குத்தாக இந்த பரப்புக்கு உள்ள எத்தனை கோடுகள் போகுதோ அந்த கோடுகளோட எண்ணிக்கையை காந்த பாயம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சீரான காந்தப்புலத்தில் ஏ பரப்பு வழியாக செல்லும் காந்த பாயத்தை எப்படி வரையறைக்கலாம்? இப்போ நம்ம டெஃபினேஷன் சொல்லிட்டோம். இதுக்கான ஈக்குவேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா இதை எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த பரப்பு வழியாக எத்தனை கோடுகள் போகுது அப்படிங்கிறத எண்ணி நம்மளால் காந்த பாயத்தை சொல்ல முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறான், ஒரு எளிமையான ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா phi is equal to B vector dot A vector. B வெக்டாருங்கிறது காந்த புலத்தின் மதிப்பு, ஏ வெக்டார் அப்படிங்கிறது நம்ம இங்கே எடுத்துருக்கக்கூடிய பரப்பு. சரிங்களா? இது ரெண்டும் வந்து எப்படி இருக்குது, ஏன்னா பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது, பிஏ காஸ் டீட்டான்னு கிடைக்குது. ஏன் காஸ் டீட்டா வருது அப்படின்னா, இங்கே காந்த பாயம் அப்படிங்கிறது ஒரு ஸ்கேலார் அலகு. நீங்கள் வரையறையில் பார்த்தீங்கனாலே தெரியும், கோடுகளின் எண்ணிக்கை மட்டும்தான், திசையெல்லாம் கிடையாது. அதனால் அது ஒரு ஸ்கேலார் அலகு. அப்போ அதனால் நம்ம அதை வெக்டார் பெருக்கல்ல என்ன பெருக்கல்ல பண்ணணும்னா ஸ்கேலார் பெருக்கல் பண்ணணும். பிஏயும் ஏயும் டாட் ப்ராடக்ட்னு சொல்லுவோம். பெருக்குனீங்கன்னா பிஏ காஸ் டீட்டா கிடைக்கும். இப்போ டீட்டாவோட மதிப்பு பாருங்கள், 0ன்னு கிடைக்குது. ஏன்னா இந்த பரப்புக்கு ஏ என்கிற டீட்டாங்கிறது என்னென்னா, நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பரப்புக்கு ஒரு செங்குத்து வரைஞ்சிருக்கேன், அதான் ஏ வெக்டார். இதுவும் பி வெக்டாரோட திசையும் எப்படி இருக்குது, இணையாக அமைஞ்சிருக்கு. அதனால் 0. இப்போ காஸ் 0 வேல்யூ 1, அப்போ பி பெர்பெண்டிகுலர் டு ஏ, இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது. இப்போ டீட்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பி வெக்டாருக்கும் ஏ வெக்டாருக்கும் இடையே உள்ள கோணம். இப்போ இதுக்கு அடுத்ததாக இதில் சிறப்பு நேர்வுகள் இருக்குது. ஒருவேளை பரப்பிற்கு செங்குத்தாக பி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு காந்த பாயம் பெருமமாக இருக்கும். ஒரே இது பரப்புக்கு இணையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஏ இருக்குது. அப்போ ஏக்கு ஒரு செங்குத்து வரைஞ்சிங்கன்னா அது இந்த மேல் நோக்கி இருக்கும். காந்த புலத்தின் திசை இந்த திசையை நோக்கி இருக்கும். ரெண்டுக்கு இடைப்பட்ட கோணம் 90 டிகிரின்னு ஆயிரும். அப்போ காஸ் 90 0, காந்த பாயமே இருக்காது. ஒருவேளை சீரற்ற பரப்பு இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் சீரான பரப்பு. சீரற்ற பரப்புனா அதை என்ன பண்ணிக்கலாம், தொகையிடல் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதே ஆன்சர் கிடச்சிரும். அடுத்ததாக காந்த பாயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கேலார் அலகு. இதோட அலகு என்னன்னு சொல்லுவாங்க, வெபர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், WB அப்படின்னு சொல்லி எடுத்துப்பாங்க. பரிமாண வாய்ப்பாடு ML square T -2 ampere -1. இதுதான் சிஜிஎஸ் அலகுல. இதை நம்ம எப்படி கொடுக்குறோம், மேக்ஸ்வெல்னு கொடுத்துக்கலாம். 1 வெபருக்கு 10⁸ மேக்ஸ்வெல் ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? அடுத்து காந்த பாய அடர்த்தி. அடர்த்தினா வேறு ஒன்றும் இல்லை, காந்தப்புல கோடுகளுக்கு செங்குத்தாக ஓரலகு பரப்பின் வழியாக செல்லும் காந்தப்புல கோடுகளின் எண்ணிக்கையை காந்தப்புல கோடுகள் காந்த பாயத்தை பரப்பால் வகுத்துட்டோம்னா அதான் காந்த பாய அடர்த்தி. இதை வெபர் பெர் மீட்டர் -2 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், இல்லைன்னா டெஸ்லா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம்னா என்னன்னு பார்க்குறோம். சீரான காந்தப்புலத்தை படத்தில் குறிப்பிடும் பொழுது இந்த மாதிரி இணை கோடுகளாக குறிப்பிடுவாங்க. சீரான காந்தப்புலம்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு காந்தப்புலத்தோட எல்லா பகுதியிலையும் எண் மதிப்பு திசை எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால், சீராக இருந்தால் அதை தான் என்ன சொல்கிறோம், சீரான காந்தப்புலம் அப்படின்னு சொல்கிறோம். புவியோட காந்தப்புலத்தை கூட நம்ம எப்படி எடுத்துக்கலாம், சீரான காந்தப்புலம்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சீரற்ற காந்தப்புலம். ஒவ்வொரு புள்ளியிலையும் காந்தப்புலத்தின் திசை மற்றும் எண் மதிப்பு மாறுபட்டு கொண்டிருந்தால் அதை சீரற்ற காந்தப்புலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைகோடுகளாக கொடுத்துருக்காங்க. இதுதான் சீரற்ற காந்தப்புலத்திற்கு எடுத்துக்காட்டு. மேலும் ஒரு சட்டக்காந்தம் உருவாக்கக்கூடிய காந்தப்புலமும் சீரற்ற காந்தப்புலமாகத்தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. படத்தில் காட்டப்பட்டுள்ள காந்த இருமுனையானது, அதாவது காந்த இருமுனையான ஒரு சட்டக்காந்தம் தான். ஏன்னா ரெண்டு முனைகள் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி ஒரு பரப்பில் வச்சுருக்காங்க. பரப்பிலிருந்து வெளிவரும் காந்த பாயத்தை கணக்கிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இதில் காந்த பாயத்தோட மதிப்பை நம்ம சுழி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். எப்படி சுழி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்னா, இதில் வடமுனையிலிருந்து வரக்கூடிய கோடுகள் அப்படியே எதுக்கு போயிடும், தென்முனைக்கு போயிடும். இதை விட்டு வெளியில் ஒரு கோடுகள் கூட வெளியில் வராது. ஏன்னா இங்கே இருக்கிறது ஒரு காந்த இருமுனையை வச்சுருக்குறாங்க. அப்போ சுழி தான். சரிங்களா? அப்போ டைரெக்டாகவே நம்ம என்ன போட்டுக்கலாம், 0 அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். தனித்த ஒரு முனையை வச்சா மட்டும்தான் நமக்கு 0 காந்த பாயம் கிடைக்கும். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக காந்தவியலோட கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி, ஒரு முக்கியமான ஒரு விதி. ஒரு இரண்டு காந்தங்களுக்கு இடைப்பட்ட கவர்ச்சி விசை அல்லது விலக்கு விசைக்கான எண் மதிப்பு கொடுக்கக்கூடியது தான் இந்த காந்தவியலோட கூலும் விதி. இப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன், ரெண்டு காந்தம் எடுத்துக்கிறேன், காந்தம் ஏ, காந்தம் பி. இந்த ரெண்டு காந்தத்தோட வடமுனை வடமுனை ஒன்று ஒன்று விளக்குது, தென்முனை தென்முனை ஒன்று ஒன்று விளக்குது. சரிங்களா? இப்படி வைக்கும்போது விளக்குது, விலக்கு விசை ஏற்படுகிறது. அதே இது வடமுனையும் தென்முனையும் வைக்கும்போது ஈர்க்கிறது, தென்முனை வடமுனையை நோக்கி வைக்கும்போதும் அப்பவும் ஈர்க்குது. சரிங்களா? அப்போ எப்படி இந்த விசையோட எண் மதிப்பை எப்படி கணக்கிடுவது, அதற்கு தான் கூலும் விதியை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ கூலும் விதியில் என்ன சொல்கிறாங்க, அதுக்கான வரையறை பாருங்கள். இது ஒரு காந்தம் ஏ, இது ஒரு காந்தம் பி, ரெண்டுக்கும் இடைப்பட்ட இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட தொலைவு ஆறுன்னு எடுத்துக்கிறாங்க. காந்தம் ஏயோட முனை வலிமையை QMA அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். காந்தம் பியோட முனை வலிமையை QMB அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இவற்றிற்கிடையே உள்ள விசை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த விசை F அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா? இந்த F எதற்கெல்லாம் நேர்த்தகவில் இருக்கும் அப்படின்னா இந்த இரு காந்த முனைகளின் பெருக்கற் பலனிற்கு நேர்த்தகவில் இருக்கும். முனை வலிமையின் பெருக்கற் பலனிற்கு நேர்த்தகவில் இருக்கும். அப்போ QMA into QMB இதுக்கு நேர்த்தகவில் இருக்குது முனை வலிமைக்கு QMA, அடுத்து QMB.
அடுத்ததாக இந்த இரண்டு முனைகளுக்கு இடைப்பட்ட தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவலை இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் அதை டிவைடட் பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம். இப்போ இதுதான் பேசிக் ஃபார்முலா. இதில் QMA QMB அப்படிங்கிறத என்ன சொன்னோம், முனை வலிமைன்னு சொன்னோம். ஆறுங்கிறது இரண்டு காந்த முனைகளுக்கு இடைப்பட்ட தொலைவு. இப்போ இதுலேயே இந்த ப்ரொபோஷ்னல் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு ஈக்குவல்னு போடுறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு மாறிலியை பிரதியிடணும். அந்த மாறிலி தான் என்ன அப்படின்னா கே என்கிற ஒரு மாறிலியை பிரதியிடுறோம். F vector is equal to K QMA QMB divided by R square into R கேப்னு கிடைக்குது. எண் மதிப்பில் எழுதுனீங்கன்னா F is equal to K QMA QMB divided by R square. இப்போ கே அப்படிங்கிறத விகித மாறிலி. இதோட மதிப்பு என்ன அப்படின்னா mu naught divided by 4 pi is nearly equal to 10 power of minus 7 h meter minus 1. சரிங்களா? இப்போ இதில் மியூ நாட் அப்படிங்கிறத என்ன எடுத்துக்கலாம், வெற்றிடத்தின் அல்லது காற்றின் உட்புகுதிறன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஹெச் என்பது ஹென்றி. ஓகேவா? இதை வச்சு ஒரு ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காற்றில் வைக்கப்பட்டுள்ள இரண்டு காந்த முனைகளுக்கு இடையே உள்ள விலக்கு விசை 9 into 10 power of minus 3 newton. எஃபோட மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, அதுவும் விலக்கு விசைன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டு முனைகளும் சம வலிமை கொண்டவை. முனை வலிமைங்கிறது ரெண்டும் சமமாக இருக்கும். மேலும் இரண்டும் 10 சென்டிமீட்டர் தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டுள்ளன. தொலைவு கொடுத்துட்டாங்க, விசை கொடுத்துட்டாங்க. என்ன கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா முனை வலிமையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முனை வலிமை இரண்டு காந்தங்களோட முனை வலிமையும் சமமாக இருக்குன்னு வேற கொடுத்துருக்குறாங்க. இப்போ நேரடியாக நம்ம ஃபார்முலா எடுத்துக்கலாம். இரண்டு காந்த முனைகளுக்கு இடையே உள்ள விசைக்கான ஃபார்முலா பாருங்கள். F is equal to K QMA into QMB divided by R square. இதான் ஃபார்முலா. இதில் ரெண்டு முனை வலிமையும் சமமாக இருக்கிறதுனால அதை எப்படி எழுதிக்கலாம், QMA QMB is equal to QMனு எழுதிக்கலாம். இப்போ இதில் எஃப்க்கு பதிலாக 9 into 10 power minus 3 போட்டுக்கோங்க. கேக்கு பதிலாக 10 power minus 7 QM square இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஆருக்கு பதிலாக 10 into 10 power of minus 2 the whole square. அப்போ QMோட வேல்யூ 30 நியூட்டன் டெஸ்லா -1. சரிங்களா? இந்த மாதிரி கிடைக்கும். இப்படி தான் கூலும் விதியை பயன்படுத்தி நமக்கு கேட்பாங்க. இதே மாதிரி முதல் பாடத்துலையும் நிலை மின்னியலில் கூலும் விதி இருக்குது, இங்கே காந்தவியலில் கூலும் விதி இருக்குது. அங்கே மின்னூட்டங்களின் பெருக்கற்பலன் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே எப்படி எடுத்துப்போம், காந்த முனைகளின் முனை வலிமைகளோட பெருக்கற்பலனாக எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். Thank you student.